கணவன் மனைவி வசியம் பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம் தனவசிய குடுவை தகாத உறவை பிரித்தல் விஷ்ணுமாயக் குடுவை கல்வி வசியம் திருமண வசியம் ராஜ வசியமை அரசியல் வசியம் சினிமாத்துறை வசியம் பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும் தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும் நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே வணக்கம் நான் டாக்டர் தீபா லாலன் இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கேது பயிற்சி தாங்க பார்க்க போகிறோம் இந்த ராகு கேது பயிற்சி வந்து பாருங்கள் பலராலும் முன்னித்து கவனிக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இருக்குது ஏன்னா ஒருத்தவங்களோட வாழ்வாதாரத்தை அப்படியே புரட்டிப்போடக்கூடிய பயிற்சி கேது பயிற்சி அப்படின்னா ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு வந்து ராகு கேதுவை பத்தி கரெக்டாக அனலைஸ் பண்ணி சொல்லிட்டாங்க அப்படின்னாலே எயிட்டி பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பாஸ் போட்டு எயிட்டி பெர்சென்ட் மார்க் வந்து அந்த அஸ்ட்ராலஜர் வாங்கிடுறாங்க அந்த அளவுக்கு ராகு கேது வந்து பாருங்க ஒருத்தவங்களை குப்பமேட்டில் இருக்கவங்களும் கோபுரத்துக்கு கொண்டு போய் விடும் கோபுரத்தில் இருக்கவங்களும் குப்பமேட்டு கொண்டு வந்து விடும் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி புரட்டி போடக்கூடிய ஒரு கிரகங்கள் தான் இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக இந்த ராகு கேது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சர்வ கிரகங்கள் நிழல் கிரகங்கள் கிரகங்களா இருந்தாலும் இந்த ராகு கேது வந்து பாருங்க எந்த ராசியில போறாங்களோ அந்த ராசியாதிபனோட வேலையும் செஞ்சுப்பாங்க இவங்களோட தனித்துவத்தையும் காமிப்பாங்க இதை உதாரணத்துக்கு சொல்றோம்னா நம்ம யாரையோ ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள விடுறோம்னா அவங்க நம்ம வீட்டுக்குள்ள வந்து மொத்தமா நம்மளை அமைக்க அவங்க டாமினேட் பண்றாங்க பாத்தீங்களா ஒட்டகத்துக்கு இடம் கொடுத்த கதையாயிடும் ராகு கேதுனோட ஒரு கேரக்டர் இவங்களுக்குன்னு தனிப்பட்ட வீடு எதுவும் கிடையாதுங்க இருந்தாலும் இவங்க வந்து என்ன ஒரு ஜோதிடத்துல ஒரு விஷயம் உண்டு அதாவது ராவு கேது உச்சமடையக்கூடியது விருச்சிக ராசிலையும் நீச்சம் கேது ரிஷப ரிஷபராசிலையும் சொல்லுவாங்க அதுக்கு பெருசா எந்த வித கிடையாது அப்படின்னு சொல்லலாம் பொதுவா இவங்க பேச்சு எல்லா கிரகங்களும் முன்னோக்கி நகர்வாங்க ஆனா இந்த ராவுகேது கேது மட்டும் பின்னோக்கி நகர்வாங்க ராகு வந்து பாத்தீங்கன்னா இப்ப மீனத்துல இருந்து கும்பத்துக்கு போறாரு அதே மாதிரி கேது வந்து கண்ணிலேருந்து இருந்து சிம்மத்துக்கு போறாரு புரியுங்களா இவங்க வந்து பாருங்க ஒன்றரை வருஷம் ஆகுது ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசியை கிடக்குறதுக்கு இந்த பதினெட்டு மாதங்கள் ஆஹ் பதினெட்டு மாதங்களாவது ராகு வந்து வந் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுவா ராகு வந்து என்ன சொல்லுவாங்க ஜோதிடத்துல அப்படின்னா மணி மந்திர ஔஷத போக போக்கிய காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி கேத்து இன்ஃபேக்ட் வந்து ராகு பத்தி இன்னொரு விஷயமும் இருக்கு என்ன அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்துல ராகு எப்படி இருக்காரு அதை பொறுத்து அவங்களுக்கு குலதெய்வத்தினோட அனுகிரகம் இருக்கா கடாட்சம் இருக்கா குலதெய்வம் அவங்க வீட்டில் நடமாடுதா அப்படின்றது முதல் கொண்டு கண்டுக்க முடியும் கண்டுபிடிக்க முடியும் ராகுனோட பொசிஷனை வச்சு சரிங்களா அதே மாதிரி கேது கேதுவை சொல்லணும் அப்படின்னா இஷ்ட தெய்வத்தினோட காரகன் அப்படின்னு சொல்றாங்க அதே மாதிரி இந்த ராகு வந்து பாருங்க நல்ல ஸ்தானத்துல இருக்கான் அதாவது ஒன்பது பதினொன்னு அப்படி ஜாதகத்துல இருக்கான்னா அவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு பொதுவாக இந்த ராகுவும் கேது வந்து என்னன்னா அந்நிய நாட்டு கிரகங்கள் அப்படின்ற கருதப்படுறது ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகுன்னு கேதுவும் அமர்ந்திருக்கும் போது அவங்களுக்கு ஃபாரின்ல வந்து வேலை செய்யறதுக்கு ஃபாரினோட உங்கள் கம்பெனிஸ் டயப் இருக்கிறதுக்கு வெளிநாட்டு கரன்சீஸை கையாளக்கூடிய யோகம் கடல் தாண்டி வேலை செய்யக்கூடிய யோகம் இப்படி நிறைய விஷயம் இருக்குதுதாங்க செய்யுது சரி இப்போ கேது பற்றி நான் சொல்ல ஆரம்பித்தேன் கேத்து நல்லா கேது பற்றி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இஷ்ட தெய்வத்தினோட அனுகிரகம் வேணும் அப்படின்னா கேத்து நல்லா இருக்கணும் புரியுதுங்களா இஷ்ட தெய்வத்துக்கு காரகனாக இருக்கக்கூடியவன் கேது பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி தீராத வியாதிகளை தீர்த்து வைக்கிறதும் கேது வழிபாட்டினால முடியும் கேது ஜாதகத்துல பெருசா நல்லால பாபரோட இணைஞ்சிருக்காரு இல்ல பாபரோட பார்வை இருக்கு அப்படின்னா என்ன ஆகும்னா தீராத இன்கியூரபிள் டிசார்டர்ஸ் வர்றதும் கேது காரணமா இருப்பான் பொதுவா ராகு வந்து ராகு நல்லா இருக்கவங்க என்னென்ன மாதிரி தொழில்ல இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபாரின்ல இருப்பாங்க அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பாம்பு பாம்பு பண்ண வச்சிருப்பாங்க பாம்பாட்டுறவங்களா இருப்பாங்க பாம்பாட்டிகள் இருக்காங்க பாத்தீங்களா அந்த மாதிரி இருப்பாங்க ஃபாரின் அம்பாசிடர்ஸா இருப்பாங்க அந்த காலத்துல ஒற்றர்களா இருந்தாங்க புரியுதுங்களா அதுக்கும் மேல இந்த மாதிரி நிறைய டிஜிட்டல் மீடியா ஓகேங்களா ஒரு பிரம்மாண்டமான ஒரு கம்பெனியில கேது நல்லா இருக்கு அப்படின்னா அவங்க வந்து சிறந்து விளங்கலாம் மத போதகரா இருக்கலாம் துறவர வாழ்க்கை மேற்கொள்ளலாம் இந்த அமானுஷமான ஒரு சக்திகளோட கையாளலாம் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது வந்து ரிலேட்டடான விஷயங்க சரி அப்படிப்பட்ட ராகு கேது ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போற பார்க்கலாம் வாங்க மீன ராசி அன்பர்கள் பொதுவாக மீனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே குரு ஆதிக்கம் பெற்ற ராசி சுக்ரன் உச்சமடையக்கூடிய ராசி மீன ராசி பொதுவாகவே மீனராசி அன்பர்கள் வந்து பாருங்க நல்ல ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கும் ஒரு நாலு பசங்க இருக்காங்க மூணு கேர்ள்ஸ் இருக்காங்க ஒரு பையன் இருக்கிறான் அந்த பையன் மீனராசி அந்த அந்த மூணு பொண்ணுங்களுக்கும் என்னென்னலாம் ஹெல்ப் தேவை பிசிக்கலி மென்டலி மாரலி ஒன்றும் இல்லை அந்த பிள்ளைங்க பிஜியில் இருக்காங்க டே தலை வலிக்குது பன்னெண்டு மணி ஆயிடுச்சுட்டா மாத்திரை வேணும்டா அப்படின்னு இந்த பையன் வாங்கி போய் கொடுப்பான் புரியுதுங்களா எல்லா விதத்துலையும் அதாவது ஃபிசிக்கலி ஹெல்ப் மென்டலி அவள் ஏதோ ஒரு பையனை லவ் பண்ணுறா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா ரொம்ப ஃப்ரெஸ்ட்ரேஷன் இருக்கா பிரேக்அப் ஆகிடுச்சு இந்த பையன் சப்போர்ட் பண்ணுவான் ஒன்றும் இல்லை இதெல்லாம் சரியாக போய்டுமா இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக இப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணுவோம் அதே மாதிரி பாருங்கள் எக்கனாமிக்கலையும் நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் காசு இல்லைன்னா இந்த பையன் கொடுப்பான் ஆக இந்த மீனம் வந்து பாருங்கள் எல்லா விதத்துலேயும் சப்போர்ட்டாக இருப்பாங்க இவங்களுக்கு இந்த சுக்ரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களும் போகங்களும் சுகங்களும் பிடிக்கும் நல்லா சாப்பிட்ணும் நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும் நல்ல கம்ஃபர்டான லைஃப் ஸ்டைல் வாழணும் இப்படி பல விஷயங்கள் எங்களுக்கு தான் செய்யும் மீனம் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சா கண்டிப்பா விட்டக்கூடாது அப்படின்னு ஜோதிடத்துல பொரு பொதுவாகவே வந்து சொல்றது உண்டுங்க சரி அப்படிப்பட்ட ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க ஜென்ம சனியில் இருக்காங்க ஏற்கனவே ஜென்ம சனியாக இருக்காரு பல புத்திசாலித்தனம் இருந்தாலும் நீங்களே கொஞ்சமாக கற்க பிடிச்ச மாதிரி ஒரு மந்த நிலையில இருப்பீங்க பியாண்ட் தட் இப்போ ராகு கேது வந்து பார்க்கணும் அப்படின்னா ராகு பகவான் பன்னெண்டாம் பாவம் கேது பகவான் ஆறாம் பாவம் ராகு பகவான் பன்னெண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா வாழ்க்கை ஒரு போர்க்களமா இருக்கும் பொதுவாகவே சொல்லுவாங்க பார்த்தீங்களா வாழ்க்கையே போர்க்களம் தான் வாழ்ந்துதான் காமிக்கணும் அப்படிம்பாங்க வாழ்க்கைன்றது போர்க்களம் தான் எல்லாரும் போராடிதான் வாழணும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் உங்களுக்கு அது இந்த காலகட்டத்தில் தெரிய வரும் அப்படின்னு சொல்லலாம் அவ்வளோதான் மற்றபடி யோசிக்க வேண்டியதுல பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை அப்படின்றது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் வாழ்க்கை பரமபதம் போல் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம் ஏனியில ஏறுவீங்க பெரிய பாம்புல இறங்குவீங்க திருப்பி ஏனியில ஏறுவீங்க திருப்பி பெரிய பாம்புலேயே இறங்குவீங்க சொல்ல முடியாது நேரா போயிட்டு அந்த பெரிய பாம்பு ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா சர்னு கீழே கொண்டாந்து ஒழுமே அதில் இறங்குறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு உங்க மனசு ஸ்டப்பனா இல்லை மனசு வந்து கண்ட்ரோல்ல இல்லை அப்படின்னா சரிங்களா ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு ஹெல்த் இஷ்யூஸ் ஆஃப் அண்ட் அதாவது ஆன் அண்ட் ஆஃப் உடம்பு நல்லா இருக்கோ நல்ல நல்லா வந்து சாப்பிடுவீங்க நல்லா ரெஸ்ட் எடுப்பீங்க இருப்பீங்க திடீர்னு உடம்பு காயில் போய்டும் ஹாஸ்பிட்டலைஸ்டாவீங்க திருப்பி நார்மல் ஆவீங்க ஸோ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வரும் நிறைய பேருக்கு வந்து பாருங்கள் சந்திரனும் இதில் வந்து கூட சரியில்லை ஜாதக ரீதியாகவே அப்படின்னா நீரில் கண்டோ அப்படின்னு நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு சுய ஜாதகத்தில் சந்திரனோட இதுவும் பார்க்கணும் அப்படி இல்லை அப்படின்னா நீரில் கண்டோ வரத்துக்கு வாய்ப்பு உண்டு வந்தே தீரும் அப்படின்னு எல்லாம் கிடையாது சுய ஜாதகத்துல சந்திரன் நல்ல பாவத்துல இருக்காரு அப்படின்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் நண்பர்களை பெருசா நம்பாதீங்க தேவையில்லாத பன்னெண்டாம் பாவம் ராகு தேவையில்லாத விரைய செல்வா அதாவது லாவிஷா ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஒரு காரு இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்ல கார் வாங்கினா போதுமானது ஆனா நான் ஐம்பது லட்சம் ரூபாய்ல கார் வாங்க இதுக்கு என்னோட கெத்தை காமிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு சுகபோகமான வாழ்க்கைகள் ஆடம்பரமான வாழ்க்கைகள் ஒரு ராஜா மாதிரி வாழணும்னு ஆசை அதனால நான் வாங்குவேன் ஆனா வாங்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் கிடையாது ஞாபகம் வச்சுக்கோங்க அதே மாதிரி நம்ம யாருக்காவது தானம் தர்மம் செய்கிறோம் அப்படின்னா அது நற்பலன்களை கொடுக்கும் தானம் தர்மம்னா கோடிக்கணக்கை சும்மா ஒரு ரூபாய் ஒரு டொனேஷன் அப்படி கொடுத்திங்கன்னா கூட அது நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும் அதே மாதிரி பாருங்கள் வேலையில் முழுமையான திருப்தி வேலையில் முழுமையான சந்தோஷம் அப்படின்றது இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியே அப்படின்னு தான் சொல்லலாம் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் பாவத்தில் ராகு இருக்கும்போது ஆன்மீக நாட்டம் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு ஏன்னா அவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று நாலனைக்குன்னு அப்படின்னு மாறி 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 வரும்போது கொஞ்சம் நேரம் போராடுவோம் கொஞ்சம் நேரத்துக்கு மேலே போராட முடியாது என்னமோ சனி அவன் போராட அப்படியே ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணி விட்டுருவான் நம்மளை அதனால் அந்த ஃப்ரெஸ்டேஷன் போது என்ன பண்ணுவோம் நம்ம கடவுள் காலையில் போய் உட்காரலாண்டா அப்படின்ற மாதிரி உட்காந்துருவோம் அந்த மாதிரி உட்காரணும் அப்படின்னா நீங்க எந்த கடவுள் காலடியில் போய் உட்காரும் போது உங்களுக்கு அதி உன்னதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா சிவன் கோயிலுக்கு போய் உட்காரணும் பொதுவா பரமேஸ்வரனோட காலடியில் தான் வந்து பார்த்திங்கன்னா அத்துணை கிரகங்களும் ஐக்கியமாகறாங்க அத்துணை கிரகங்களும் ஈசனுக்கு அடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஆக பரமேஸ்வரனோட வழிபாடு அப்படின்றது கணவன் மனைவி வசியம் பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம் தனவசிய குடுவை தகாத உறவை பிரித்தல் விஷ்ணுமாய குடுவை கல்வி வசியம் திருமண வசியம் ராஜ வசியமை அரசியல் வசியம் சினிமாத்துறை வசியம் பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரீக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும் தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும் இந்த பன்னெண்டாம் பாவர் ராகுவை அமைதி பண்றதுக்கு ஒரு பெருந்துணையா இருக்கும் கண்டிப்பா செய்யுங்க சரி அடுத்து கேது பகவான் ஆறாம் பாவம் இந்த பொதுவா இந்த ஆறாம் கேது பகவான் வந்து உட்காரும்போது நல்லா பேசுவீங்க இவன் பெருசாக அவ்வளோலாம் பேச மாட்டான் பொதுவா மீன் ரொம்ப பேசும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல சிலர் நல்லா பேசுவாங்க சிலர் வந்து அமைதியா தான் இருப்பாங்க நல்லா அப்சர்வர்ஸா இருப்பாங்க அப்படிப்பட்டவங்க பயங்கரமா பேசுவீங்க இந்த சிக்ஸ்த் சென்ஸ் அதாவது சிக்ஸ்த் பிளேஸ் கேத்து வந்து உட்கார்னால ஸ்தானத்தில் கேத்து வந்து உட்கார்னால பெருசா வந்துருக்கள் அப்படின்றதுக்கு மாட்டாங்க கேது வந்த இடத்துல வலு அடைகிறார் புரியுதுங்களா வலு அடைகிறார் அப்படின்னு சொல்லலாம் அமானுஷ சக்திகள் நம்ம ஏதாவது செய்யலாமா திடீர்னு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க நான் வந்து தாந்திரிக் கத்துறேன் தாந்திரிகம் கத்துக்குறேன் நான் மந்திர உபசரணை பண்ணுறேன் நான் சுடல மாடனை கும்பிட்றேன் நான் வந்து இந்த மாதிரி தெய்வங்களை பைரவனை கும்பிடுறேன் கால பைரவன் இந்த மாதிரி குரோதன பைரவர் இந்த மாதிரி உக்ர தெய்வங்களை காலையை கும்புறது சிறு தெய்வங்களை கும்புறது பூத பிரேத பிசாசங்களை கொடுக்குறது இந்த மாதிரி அமானுஷத்தை நோக்கி நிறைய பேர் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு பெரும்பாலும் வந்து பாருங்க ஆறாம் பாவத்தில் கேது வரும்போது நம்மளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு போடணும் யாராவது என்ன ஏ இன்டா ஏ ஏ ஏ இன்னும் அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டெல்லாம் வரும் சண்டை போடணும் அப்படின்ற எண்ணம் வரும் அட்டமெண்ட்டா பேசக்கூடிய தன்மை வரும் எப்படி இந்த செவ்வாய் கேது இதெல்லாம் அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் பெரும்பாலான நண்பர்களுக்கு ஆன்மீகத்துல ஆர்வம் அப்படின்றது ஒரு நிறைய இறை வழிபாடு பண்ணணும் பொதுவாகவே கேது அப்படின்னாலே ஞான கிரகங்க அவன் வந்து பாருங்க கடவுள் சம்பந்தப்பட்ட கிரகம் இறை வழிபாடு மத போதனை இந்த மத போதகர் இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேது நல்லா இருப்பாங்க குடும்பம் வேணான்னு சன்னியாசம் போயிடுறது கோயிலில் போய் உட்கார்றது இதெல்லாம் கேது ரிலேட்டட் புரியுதுங்களா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா டயபிட்டிஸ் ஆல்ரெடி டயபிட்டிஸ் இருக்குன்னா இந்த டயபிட்டிஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபிளக்வேட் ஆகும் சுகர் லெவல் அதிகமாகவும் புதுசாக புதுசா வந்து பாருங்கன்னா நிறைய பேருக்கு சக்கர மாதிரி நோய்கள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு ஏன்னா கேத்து அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க ஒரு இன்க்யூரபிள் டிசார்டர் வரும் இன்க்யூரபிள் டிசார்டர் ஒரு லாங் ஸ்டாண்டிங் டிசார்டர் குடமே ஆகாத ஒரு உக்ரமான நோய் இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு அப்படின்னா இந்த கேத்து பகவான் தான் சொல்லலாம் சரிங்களா ஆக இந்த மாதிரி எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு ஆல்ரெடி வந்து டயபெட்டிக் இருக்குது அப்படின்னா அந்த டயபெட்டிக்கில் ஃப்ளக்சுவேஷன் ஆகும் அதனால் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகலாம் அதனால் வந்து எதாவது வரதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம் அதாவது ஏதாவது வரத்துக்கு வாய்ப்பு உண்டுனா அதனால் ஒரு கஷ்டம் மனசஞ்சலோ ஒரு விரையும் அப்படி சொல்கிற வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்லாம் நிறைய பேர் வந்து பாருங்கள் உங்ககிட்ட வேலை செய்கிற வேலையாட்கள் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்க உங்களை ஏமாத்துவாங்க நிறைய துரோகத்தை வேலையாட்களோட துரோகத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் உங்களோட மனோ வலிமை வந்து அதிகமாகும் மனோ வலிமை ஆறாம் பாவத்துக்கேது அப்படின்றது தைரியம் வரும் ருணரோக சத்ருஸ்தானம் இல்லைங்களா சத்ருக்கள் இருக்க மாட்டாங்க உங்களுக்கே ஒரு தைரியம் வரும் கான்ஃபிடன்ட் அதிகமாகும் புகழ் கௌரவம் அந்தஸ்து ஏறும் காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது இந்த பாவம் நிறைய பேருக்கு வந்து பாருங்க ரஜோபயம் அப்படின்னு சொல்லுவாங்க ரஜோபயம்னா ஏதோ ஒரு இது நம்ம வந்து அரசாங்க ரீதியாக நம்மளுக்கு ஒரு பயம் அது எப்படி வரலான்னா சிலருக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு இந்த கவர்மெண்ட்னோட ப்ரெஷரு இந்த மாதிரி நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க ஒரு சிலருக்கு ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு சரி இப்போ இந்த ஆறாம் பாவம் கேதுவை எப்படி பசிஃபை பண்ணலாம் அப்படின்னா பொதுவாகவே இங்கே கேதுனால் நான் சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க என்ன அப்படின்னா ஒன்று வீட்டில் நாய் வளங்க இல்லைன்னா ரோட்டில் இருக்க ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு நல்ல வயிறார சாப்பாடு போடுங்க தயவு செஞ்சு இனிப்பு கலந்த பிஸ்கெட்டும் போடாதீங்க பால் சாதம் சக்கரை இல்லாத பால் சாதம் உப்பு இல்லாத தயிர் சாதம் இல்ல டாக் பிஸ்கெட் அந்த குழந்தைங்களுக்கு போடுங்க நீங்க எப்படி அந்த டாக்ஸை பார்த்துக்குறீங்களோ கேத்து நிறைய கெட்டது செய்யணுமா நீங்க டாக்ஸை பார்த்துக்கு பார்த்துக்கு ஒவ்வொரு கெட்டதா அவன் தள்ளி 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 விட்டுட்டு கடைசியில் வந்து பாத்தீங்கன்னா பிளைனா விட்டுருவோம் உங்களை எந்த கெடுதலுமே செய்ய மாட்டான் இது வந்து பாருங்க இது அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் எத்தனையோ கிளையண்ட்ஸ்க்கு பரிகாரமாக சொல்லி அத்தனை கிளையண்ட்ஸும் சந்தோஷமா இருக்காங்க இறை வழிபாடு பரிகாரம் இதெல்லாம் கிளைண்ட்ஸ்க்கு சொல்றோம் பார்த்தீங்களா அப்ப சொல்லும் போது இதெல்லாம் எத்தனையோ பேர் செஞ்சு கேது வந்து ரொம்ப பசிஃபை ஆகி கேது எந்த கெடுதலுமே செஞ்சதில்லை இல்லை என்னென்னமோ இருக்கும் அவங்க ஜாதகத்துல அவங்க வந்து பெரிய மனநோயினால பாதிக்கப்படுவாங்க அப்படின்றதுலாம் இருக்கும் இந்த மாதிரி எல்லாம் இருக்குமா இதுக்கு இந்த மாதிரி எல்லாம் வழிபாடு பண்ணுங்க இந்த மாதிரி எல்லாம் பரிகாரம் பண்ணுங்க இந்த சார்காய்டோசஸ் இந்த மாதிரி சிஸ்டமிக் லியூபர் செரிட்டிமெட்டோசஸ் இந்த மாதிரி இன்கியூரபிள் டிசார்டர்லாம் இருக்கும் கேத்துவ பசிஃபை பண்ணுங்க அப்படின்றது நாங்க சொல்லியிருக்கோம் இப்போ வரைக்கும் அது குண ஆகாத நோய் தான் பட் இருந்தாலும் குண ஆகாத நோயிலையும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா அந்த நோயினோட வீரியம் பாதிப்பு அதனோட ஒரு தொந்தரவு இல்லாம நிம்மதியை எத்தனையோ பேர் வாழறாங்க ஆக இந்த பரிகாரம் எல்லாம் சும்மா விளையாட்டுக்கு ஏதோ சொல்றாங்க அப்படின்னு நினைக்காதீங்க இது அந் இது அத்துணை பரிகாரமும் வந்து பாத்தீங்கன்னா அதி உன்னதமான அதி உத்தமமான பலன்களை தரக்கூடிய பரிகாரம் மீனம் இது அத்தனையும் செஞ்சு நீங்க வந்து ஒரு இந்த வரு இந்த என்ன சொல்றது இந்த ராவுக்கு பயிற்சியும் கிடைக்க முயற்சி பண்ணுங்க அதுக்கும் மேல உங்களுக்கு சனி பகவான ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துகிறார் இந்த மாதிரி பரிகாரங்கள் மூலயமா நீங்க இந்த இக்கட்டான சூழ்நிலையும் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வனே கடக்க முடியும் இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு மனோ தைரியத்தோடு செய்யுங்க எல்லாமே நல்லபடியாக நடக்கும் வாழ்த்துக்கள்